அண்மையில் மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த தென்னிலங்கையினுடைய ஜனாதிபதி வேட்பாளர்களில் ஒருவராக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பிள்ளையான் அவர்கள் வந்து மக்களை அச்சுறுத்தி ஒரு அரசியலை செய்வதாகவும் அவர் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு முரணாக செயற்பாட்டிலே ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக அடுத்த நாள் வந்து பிள்ளையான் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே தங்களுக்கு ஆயுதங்களை தந்தது வந்து அனுரகுமார திசாநாயக்க தான். அந்த ஆயுதங்களை மக்களை கொலை செய்வதற்காக தான் தாங்கள் அந்த ஆயுதங்களை பரிமாறிக்கொண்டதாக அவர் அவரது அந்த ஊடகத்திலே தெரியப்படுத்தியிருந்தார். உண்மையிலே இரண்டு இரண்டு தரப்புகளும் வந்து ரெண்டு கட்சிகள். அரசியல் கட்சி என்பது ஜனநாயக நீரோட்டத்திலே நின்று தங்களுடைய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆனால் இங்கே அப்பட்டமாக ஒரு பெரிய ஆயுத பரிமாற்றங்கள் தமக்கிடையே பரிமாறப்பட்டிருக்கின்றது. ஆகவே கடந்த காலங்களிலே தென்பகுதியிலேயும் தமிழர் தாயமாக இருக்கின்ற வடக்கு கிழக்கிலேயும் இந்த வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்று சொன்னால் இந்த ஆயுதங்களை பாய பயன்படுத்தித்தான் இந்த வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றது. வடகிழக்கிலே எக்கச்சக்கமான அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், புத்திஜீவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பிள்ளையான் மீது பாரிய குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. இங்கே பல்கலைக்கழக விரிவுரையாளர் ரவீந்திரநாத் உட்பட யோசப் பர்ராசிங்கம் உட்பட எத்தனையோ சிறுவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் பார்க்கப்பட்டிருக்கின்றார்கள். மனிதநேய பணியாளர்கள் ப பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு கடத்தர்கள் காணாமல் போவதில் தொடர்பான பல குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீது இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு அந்த ஆயுத பரிமாற்றம் தங்களுக்குடைய இருந்தென்ற நிலப்பாட்டை அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றமையினால் இந்த படுகொலைகளை இவர் இவங்கள் தரப்பு தான், இந்த கட்சி தான், இந்த கட்சியில் உள்ள நபர்கள் தான் செய்திருக்கின்றார்கள் என்றது வெளிப்படையாக இருக்கின்றது. ஆகவே தேர்தல் செயலகம், தேர்தல் ஆணையாளரை வந்து இந்த ரெண்டு கட்சிகளையும் வந்து உடனடியாக தடை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு மக்கள் மத்தியிலே ஒரு ஜனநாயக போர்வை காட்டிக்கொண்டு ஒரு வன்முறையில் ஈடுபட்ட என்ற விடயம் வந்து இவங்கள் இந்த ஆயுத பரிமாற்றங்களை சொல்லியிருக்கிறதை வந்து உறுதிப்படுத்துகின்றது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே இந்த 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 ரெண்டு கட்சிகளும் உடனடியாக வந்து தேர்தல் ஆணையாளர் இவர்களை தடை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதே வேளையிலே சர்வதேச அமைப்புகள் சர்வதேச மட்டத்திலே இவர்களுடைய செயற்பாடுகள் அனைத்தும் முடக்கப்பட வேண்டும். இவர்களுடைய அலுவலகங்களிலே சோதனையிட வேண்டும். இவர்கள் தொடர்பாக உடனடியாக வந்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். இவர்கள் உண்மையிலே தென்பகுதியில் நடந்த யுத்த காலங்களிலே தென்பகுதியிலே நடந்த படுகொலைகள், அதே மாதிரி வடக்கு கிழக்கில் நடந்த படுகொலைகள் மூலம் இந்த ஆட்சியாளர்கள் கடந்த காலத்திலே ஆட்சியாளர்கள் அந்த படுகொலை அனைத்தையுமே வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் மீது போட்டிருந்தார்கள். ஆனால் உண்மையிலே இந்த இந்த ஆயுத பரிமாற்றங்கள் மூலம் உறுதிப்படுத்தப்படுகிறது இந்த இந்த அனைத்து படுகொலைகளும் வந்து இவர் இந்த தரப்புகளால் செய்யப்பட்டு இந்த இந்த இரு தரப்புகளாலும் செய்யப்பட்டு தமிழீழ விடுதலை புலிகள் மீது போடப்பட்டிருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே இவர் இவர்கள் பயங்கரவாத பட்டியலில் போடப்பட வேண்டிய ஆட்கள். ஏனென்றால் உரிமைக்காக போராடின விடுதலை புலிகளை அமெரிக்காவும் இந்தியாவும் பட்டியலில் போட்டிருக்கின்ற, அதாவது இந்த இந்த நாட்டிலும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இப்படிப்பட்ட இந்த தரப்புகளிலிருந்து தான் இந்த படுகொலை செய்திருக்கின்றது. ஆகவே இவர்கள் தான் வந்து இவர்கள் தான் பயங்கரவாத பட்டியலில் போடப்பட வேண்டிய ஆட்கள். மாறாக விடுதலை விடுதலைக்காக ஒரு உண ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக போராடின தமிழீழ விடுதலை புலிகளை இந்த பட்டியலிருந்து பயங்கரவாத பட்டியலிருந்து அகற்ற வேண்டும்.